மாதிரி பைனால மெட்ரோ ஸ்டேஷன் எங்கெல்லாம் வருவோங்க டீடெயில் பிராண்டி போட்ட கவர்மெண்ட் லீஸ் பண்ணிக்காங்க அது என்ன ஏரியாக்களை வர பத்தி பாப்போமா நம்ம மதுரை பெரிய மயமா வச்சு ரெட்டு மொத்தம் மூணு வழித்தடங்களை ஓவர் ஆல் கிலோ கிலோமீட்டருக்கு இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் பிளான் பண்ணியிருக்காங்க முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பண்ணிருக்காங்க அதுல திருமங்கல ஸ்டார்ட் பண்ணி கப்பலூர்பட்டி தோப்பூர் தனக்கன் குளம் திருநகர் திருப்பதங்குன்றம் பசமலை காலேஜ் பெரியாபசன் மீனாட்டு மங்கு கோரிப்பாள மவுப்போசு கே புது சர்வே காலனி மாட்டத்தானி உத்தங்குடி ஹைகோர்ட் ஒத்தக்கட அக்ரி காலேஜ் பைனலா சிட்டம் பட்டில முடிக்காங்க அடுத்தது வைலட் லைன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு பத்தொன்பது பிளான் பண்ணிருக்காங்க அதுல ஸ்டார்ட் பண்ணி வடபழஞ்சி புதுக்கோட்டை அச்சம்பத்து ஹச்னி காலவசல் பெத்தனியபுரம் ஆராப்பாளையம் முனிச்சாலை தெப்பக்களம் வேளாம்பாள் காலேஜ் புளியங்குளம் சிலைமணில் இருபது கிலோமீட்டருக்கு பதினாலு பிளான் பண்ணிருக்காங்க இல்ல கட்டப்படி ஸ்டார்ட் பண்ணி சமயநூறு அதிசயம் பறவை விலாங்குடி பாட்டிமா காலேஜ் சத்தனேரி செல்லூர் பெரியார் பெரியார்பசன் தெக்வாசல் விலாபுரம் அவனியாபுரம் பெருங்குடி ஏர்போர்ட்ல முடிக்கிறாங்க இந்த பிளான சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவலுக்கு அனுப்பிவிட்டாங்க அடுத்த நாலு வருஷத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டும் பண்ணிருவாங்க மதுரைக்கு மெட்ரோ வரத பத்தி வந்தா எப்படி இருக்குறத பத்தி கமெண்ட் panung